அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற சித்தர் கொங்கண சித்தர். இந்த கொங்கண சித்தர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மிக அழகிய பகுதியாக கருதப்படும் கேரள நாட்டினுடைய கொங்கண தேசத்தில் சித்திரை மாதம் உத்திர நட்சத்திரத்தில் புளிஞர்குடியில் தோன்றியவர் கொங்கண சித்தர் அப்படிங்கிற கருத்து இருக்குது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்த குழந்தையின் மனதில் அம்பிகையின் அருள் நினைவே நிறைந்திருந்தது அப்படிங்கிறாங்க. அதாவது அப்போது கொங்கண சித்தருக்கு அம்பிகையின் மீது மிகுந்த ஒரு அளவலாவிய பற்று இருந்திருக்கு. அவரை வந்து தெய்வமாக நினைத்து வழிபட்ட எடுத்துக்காட்டுக்கள் இந்த இடத்துல காட்டப்படுது. அதாவது மாபெரும் சித்தராம் போகரை தரி தரிசித்த கொங்கணர் அவர் காலில் விழுந்து வணங்கினார். அது அப்போ வந்து கொங்கண சித்தரினுடைய குருவாக யார் பார்க்கப்படுகிறார் அந்த இடத்துல அப்படின்னா போகர் பார்க்கப்படுறாரு. போகர் வந்து அம்பிகையை வழிபடும் முறையையும் உயரிய மந்திரத்தையும் கொங்கண சித்தருக்கு உப உபதேசிக்கிறார் அப்படிங்கிற கருத்து நிலவுது. ஒரு சமயம் வந்து அவர் நிஷ்டையில் இருந்தபோது இவர் மீது கொக்கொன்று எச்சமிட்டது. கோபத்தில் தலை நிமிர்ந்து கொக்கை விழித்து பார்த்தார். கொக்கு எரிந்து சாம்பலானது. அதே போல் திருமூலரை போன்ற கொங்கணவரும் கூடுவிட்டு கூடு பாயும் வித்தை கற்று தேர்ந்தவராக பார்க்கப்படுறாரு. மேலும் பல நூறு சீடர்களையும் யோக ஞான சித்திகளை அருளிய கொங்கணர் இறுதியில் திருப்பதியில் சித்தியடைந்தார் அப்படிங்கிற கருத்து நிலவுது. மேலும் சிவனுடைய அன்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. அதில் ஒன்று மட்டும் இப்போ பார்க்கலாம். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமானது யாரும் அறிகிலார்.